إلا أنت يا رسول الله، والصلاة والسلام عليك يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا شفيع المذنبين. எல்லா புகழுமாகிறது ஏக வல்லவனாகிய அல்லாஹின் மீதே உண்டாகட்டும் ஆகுக. மேலும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் சாந்தியும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், நாதாக்கள் மீதும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும் ஆகுக. இந்த மன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஆடைகளை அழகாக்கிக் கொள்வோம். இவ்வுலகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் தனது துறை சார்ந்த ஒரு கூட்டத்திற்கு சென்றால் என்றால் அவர்களை மற்றவர்கள் நல்ல விதமாகவும் கெட்ட விதமாகவும் எண்ணுவதற்கு ஒரு முதல் காரணமாக அமைவது அவர்கள் அணிந்திருக்கும் ஆடைதான். அரபியிலே இந்த ஆடை சம்பந்தமாக ஒரு பழமொழி உண்டு. அந்நாசு பில் லிப்பாசி, மனிதர்களாகிறவர்கள் அவர்கள் அணிந்திருக்கும் ஆடையை கொண்டே தீர்மானிக்கப்படுகிறார்கள். மேலும் தமிழிலேயும் ஒரு பழமொழி உண்டு, ஆடை இல்லாதவர் அரை மனிதனை போல இருக்கிறான். இதற்கு இரண்டு விதமாக விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது, ஆடை இல்லாத மனிதன் அறிவில் வளர்ச்சி அடையாதவனை போல இருக்கிறான். அதாவது அவனது உடல் மட்டும்தான் வளர்ந்திருக்கிறது, அவனது அறிவு வளர்ச்சி அடையவில்லை. மற்றொன்று, ஆடை இல்லாத மனிதன் தனது அறையை விட்டும் வெளியே வந்துவிடக்கூடாது. நாம் ஏன் ஆடையை அழகாக்கிக் கொள்ள வேண்டும்? ஏனென்றால் அல்லாஹு தஆலா அழகானவன், அழகானதை விரும்புகிறான் என்று அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் நமது ஆடைகளை அழகாக்கிக் கொள்ள வேண்டும். எவ்வாறு அழகாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் முதலில் மார்க்கம் தடை செய்யப்பட்டதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மார்க்கம் ஆண்கள் கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணிவதை தடை செய்திருக்கிறது. மா அஸ்ஃபல மினல் கஅபைனி மினல் இஸாரி ஃபஃபின்னார். எந்த ஒரு மனிதர் தனது கரண்டை காலுக்கு கீழ் தனது ஆடை அணிந்து கொள்வாரோ அவரது ஆடைக்கு கீழுள்ள பகுதிகள் நரகத்தை சேரும் என்று அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலத்தில் ஜீன்ஸ் பேண்ட்டுகளையும் ட்ராக் போன்ற ஆடைகளை பெரும்பாலான ஆண்கள் அணிந்து கொள்கிறார்கள். அதை அணிந்து கொள்ளும் சமயத்தில் அவர்களது அந்த ஆடை அவரது கரண்டை காலுக்கு கீழ் தான் இருக்கிறது. மேலும் அல்லாஹ் தஆலா பட்டாடையை ஆண்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறான். ஆனால் இன்றைய காலத்து மக்களில் சிலர் பட்டாடை அணிவதுதான் கௌரவம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா பொத்தம் பொதுவாக ஆண் பெண் என்ற வித்தியாசமின்றி பொத்தம் பொதுவாக இஸ்லாத்தில் ஆடைக்கு ஒரு கோட்பாடை விதித்துள்ளான். நம் ஆடை அணியும் போது அந்த ஆடை தடிப்பமானதாக இருக்க வேண்டும், மெல்லியதானதாக இருக்கக்கூடாது, முழுமையானதாக இருக்க வேண்டும், அரை குறையானதாக இருக்கக்கூடாது, விசாலமானதாக இருக்க வேண்டும், இறுக்கமானதாக இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைய காலத்தில் ஆண்களும் பெண்களும் இந்த கோட்பாடுக்கு மாற்றமானதாக தான் தனது ஆடை அமைத்துக் கொள்கிறார்கள், தனது ஆடை அணிந்து கொள்கிறார்கள்.
இன்றைய காலத்தில் கிழிந்த பேண்ட்டுகளையும் லோஹிப் பேண்ட்டுகளையும் அணிவது ஃபேஷன் என்று எண்ணிக்கொண்டு சில இளைஞர்கள் அதை அணிந்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் அதை அணிந்து கொண்டே பள்ளிவாசலுக்கும் வந்துவிடுகிறார்கள். மேலும் தொழுகையிலும் கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் அப்பொழுது இறையச்சத்தோடு தொழுதாலும் சரி, பயபக்தியோடு தொழுதாலும் சரி, அவர்களது தொழுகை பரிபூர்ணமாகுவதில்லை. காரணம், அவரது ஆடையில் இருக்கின்ற அந்த குறை அவரது அவுரத்தையும் சரியான முறையில் மறைப்பதில்லை. அவரது அவுரத் சரியான முறையில் மறைக்கப்படாததன் காரணமாக அவரது தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகுவதில்லை. ஆனால் இதே போன்று பெண்களுக்கும் ஆடை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் போதித்துள்ளது. பெண்கள் அவர்கள் அணிகின்ற ஆடை இறுக்கமானதாக இருக்கக்கூடாது. அவரது உடல் அமைப்பை வெளிப்படும் அளவிற்கு இறுக்கமானதாக இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைய ஒரு கை சேதம் பெண்களின் ஆடைகளில் பெரும்பாலானது இதற்கு மாற்றமானதாக தான் இருக்கிறது. மேலும் பெண்கள் முடிந்த அளவிற்கு தனது முகம், இரண்டு உள்ளங்கை மற்றும் பாதம் தவிர மற்ற அனைத்து உறுப்புகளையும் மற்ற அனைத்து அவயங்களையும் மறைக்கும் அளவிற்கு ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதை பற்றி கூறியிருக்கிறார்கள், எந்த ஒரு பெண் இறுக்கமான ஆடை அணிந்து கொள்வாளோ, இன்னும் அரைகுறையான ஆடை அணிந்து கொள்வாளோ, அவள் சோனம் அல்ல, சூனத்தின் நறுமணத்தையும் நுகரும் பாக்கியம் அவளுக்கு கிடைப்பதில்லை. மேலும் இதற்கு ஒரு படி மேலாக அல்லாஹு தஆலா தனது திருமறையில் பெண்கள் அவர்களது முகத்தையும் மறைக்கும்படி கூறியிருக்கிறான். யா அய்யுஹன் நபியு குல் லி அஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன் யுத்னின அலைஹின்ன மின் ஜலாபிபிஹின். இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹு தஆலா பெண்கள் அவர்களது முகத்தையும் மறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறான். மேலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஒரு சில பெண்கள் கேட்டார்கள், எந்த பெண்மணி, பெண்களில் எந்த பெண் சிறந்த பெண் என்று. அதற்கு அவர்கள் பதிலளித்தார்கள், எந்த பெண் எந்த அந்நிய ஆணையும் பார்த்திருக்க மாட்டாளோ அவள் மற்றும் அவளையும் மற்ற எந்த ஒரு அந்நிய ஆண்களும் பார்த்திருக்க விட மாட்டாள். அதாவது அவளும் எந்த அந்நிய ஆண்களையும் பார்த்திருக்க மாட்டாள், மற்ற அந்நிய ஆண்கள் பார்க்கும் அளவிற்கு அவள் தன்னை வைத்திருக்க மாட்டாள். அதாவது தன்னை முழுமையாக மறைத்துக் கொண்டிருப்பாள். இவள் தான் பெண்களில் மிகவும் சிறந்த பெண் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலும் உம்மு கலஉ என்ற ஒரு சஹாபிய பெண் அவர்கள் தனது மகன் காட்டில் ஷஹீதாகிவிட்டான் என்ற செய்தி அவர்களுக்கு கிடைத்தவுடன் தன்னை முழுமையுமாக மறைத்து கொண்ட நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஆஜராகினார்கள். அப்பொழுது அவர்களை கண்டு சஹாபாக்கள் திகைத்து போய் அவரிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் உங்களது மகன் இறந்து போயிருக்கும் இந்த துயரமான நேரத்திலேயும் நீங்கள் உங்களை முழுவதுமாக மறைத்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள். அதற்கு அந்த பெண்மணி சொன்னார்கள், இறந்து போயிருப்பது என்னுடைய மகன்தான், ஆனால் என் ஈமான் அல்ல. அக்கால சஹாபிய பெண்கள் தனக்கு என்ன ஒரு துயரம் ஏற்பட்டாலும் தனது ஈமானில் எந்த ஒரு குறையும் ஏற்படக்கூடாது என்று மிகவும் உன்னிப்பாக இருந்தார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் ஹிஜாபின் மூலமாக இஸ்லாமிய பெண்களை இஸ்லாமிய மார்க்கம் ஒடுக்குகிறது என்று சில மாற்று மதத்தவர்கள் கூறுகின்ற விவாதத்தின் மூலம் இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாத்தை விட்டே சென்று விடுகிறார்கள். பொதுவாக கண்ணியமான ஒரு பொருளுக்கு மட்டும்தான் திரையிடப்படும். கண்ணியமிக்கதொரு கட்டிடமான காபாவிற்கும் திரை அணிவிக்கப்பட்டிருக்கிறது. திரைக்கு பின்னால் மறைந்திருக்கின்ற காபாவை பார்க்கும்போது எப்படி இரையச்சம் உண்டாகுமோ அதே போன்றுதான் ஒரு ஹிஜாப் என்ற திரைக்கு பின்னால் மறைக்கப்பட்டிருக்கிற பெண்ணின் மூலமும் இரையச்சம் உண்டாகும். அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் கூறியிருக்கிறான், வலிபாசு தக்வா ஸாலிக கைர். இரையச்சம் என்ற ஆடையாகிறது, அதுவே சிறந்ததாக இருக்கிறது. மேலும் இதற்கு சீரான ஆடைகளை அணிவதன் மூலம் இரையச்சம் உண்டாகும் என்று மற்றொரு கருத்தும் இதற்கு இருக்கிறது. மேலும் பெண்கள் மெல்லிய ஆடை அணிந்து கொள்ளக்கூடாது. மெல்லிய ஆடையை அணிவதை விட்டும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். மேலும் பெண்கள் ஆடை மின்னக்கூடியதாக அணியக்கூடாது. பெண்கள் மின்னக்கூடியதாக ஆடை அணியும் பொழுது அது மற்ற ஆண்களை அவர் பக்கம் வசீகரம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பெண் தன்னை மற்ற ஆண்கள், அந்நிய ஆண்கள் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வெளியே செல்வது நரகத்திற்கு செல்வதற்கு சமமானதாகும் என்று ஒரு கவுல் இருக்கிறது. மேலும் பெண்களின் ஆடை மற்ற ஆடைகளுக்கு ஒப்பானதாகவும் இருக்கக்கூடாது.
வீடியோ போட்டிருக்கேன், சார்ஜர் இல்லையா? நம்ம தான் இந்த பொறுப்பு, சரியா?
பெண்கள் ஆண்களின் ஆடைகளை அணிந்து கொள்வதும், ஆண்கள் பெண்களின் ஆடை அணிந்து கொள்வதும் கியாமத் நாளுடைய அடையாளங்களிலிருந்து ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
சார்ஜர் இருக்கா இல்லையான்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிட்டு போகிறது நம்ம தான் பொறுப்பு. இந்த ஆட்டம் அடுத்த வாரம் இருக்காது. சரி, இதுக்கு முன்னாடி 2 வாரம் இவனை வீடியோ எடுத்து யார்கிட்ட கொடுக்குறது? வீடியோவை
எனவே மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விதத்தில் ஆடை அணிவதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.
இந்த வீடியோ போடணும்.
மேலும் அவனுக்கு பிடித்த முறையில் ஆடைகளை அணியும் தௌஃபீக் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.